எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ் வந்து உங்களுக்கு இரண்டு நடவு நடும் மிஷின் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த நடவு நடோட மிஷினு டீட்டெயிலோட ப்ரைஸு கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னுட்டு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற மிஷினோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2021 மாடலுங்க. பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைராங்க. ரோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 ரோங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருங்க, ரன்னிங் கண்டிஷனில் இருங்க. எந்த ஒரு வேலையும் இல்லை. அப்படியே எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் வயலில் இறக்கி ஓட்டுக்கலாம். நல்லா உங்களுக்கு தெளிவான மிஷினுங்க. பிராண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைரா, மாடலு 2021ங்க. சொந்த நடவுக்கு வாடகைக்கு யூஸ் பண்ணுறவங்க எல்லாமே இது யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு பெட்டர் மைலேஜ் மற்றும் மெயின்டெனன்ஸுங்க. ரொம்பவே கம்மியான மெயின்டெனன்ஸ் கொடுக்க வேண்டிய மிஷினுங்க இது. இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு அரியலூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த 2021 கைரா 6 ரோ மிஷினுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 85,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு மிஷினோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு கைரா தாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022ங்க. ரொம்பவே கம்மியான ஓட்டம் ஓடின மிஷின் தாங்க. உங்களுக்கு நல்ல உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. நேரில் போய்ட்டு மிஷினை ஸ்டார்ட் பண்ணி வயலை ஓட்டி பார்த்தா நீங்கள் வாங்கிக்கலாங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022ங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,15,000 கேட்குறாருங்க. ரெண்டு மிஷினுமே ஒரே இடத்துல தாங்க இருக்குது. அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டியை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.